அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாஇ முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வஸாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது நபிமார்களின் வரலாறு பாகம் பன்னிரெண்டு. மொத்த நபிமார்கள் எத்தனை பேர்? நபிமார்களின் எண்ணிக்கையை பற்றி சரியாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். இதில் ஏராளமான குளறுபடிகள் மக்கள் மத்தியில், சமுதாயத்தில் நிலவி கொண்டிருக்கிறது. அதனால் மொத்த நபிமார்கள் எத்தனை பேர் என்பதை பற்றி நமக்கு தெளிவாக திருமறை குர்ஆனில் சொல்லப்படல. ஆனால் பெயர் கூறுபட்டு சொல்லப்பட்டிருக்கிற நபிமார்கள் இருபத்தி ஐந்து பேர்கள். அந்த இருபத்தி ஐந்து நபிமார்களில் ரெண்டு நபிமார்கள் நபிமார்கள் தானா இல்லை நல்லடியார்களா அப்படிங்கிறதுல அறிஞர்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடு இருக்குது. அதை ஒரு பக்கம் வர வச்சு கட்டிடுவோம். இருபத்தைந்து நபிமார்களுடைய பெயர்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் உலகத்தில் அனுப்பப்பட்ட நபிமார்களுடைய எண்ணிக்கை என்ன நிறைய இருக்கு. அதை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் சொல்லப்படும்போது, முகமதே, உமக்கு சொல்லப்பட்டு பெயர் குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கின்ற சில நபிமார்களின் வரலாற்றை நமக்கு உங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். ஆனால் பல நபிமார்களின் வரலாற்றை உமக்கு சொல்லலை. ஏன்னு கேட்டால் நபிமார்களின் வரலாறுங்கிறத சுருக்கமாக மனித சமுதாயத்துக்கு பாடம் நிறைந்ததாக, படிப்பினைகள் நிறைந்ததாக இருக்க வேண்டும். அதை மட்டும் அல்லாஹ் பொறுக்கி எடுத்து நமக்கு சொல்லியிருக்கிறான். அந்த நபிமார்கள் பெயர் குறிக்கப்பட்ட நபிமார்களுடைய பெயர் இருபத்தஞ்சுங்கிறது நமக்கு தெரியுது. ஆனால் ஹதீஸுகளில் சில செய்திகள் இடம்பெற்றிருக்கு. ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்கள் அப்படின்னு சொல்லி சில ஹதீஸுகள் இருக்குது. அது மாதிரி அதில் வந்து முந்நூற்றி பதினஞ்சு பேர் ரசூல்மார்கள், அப்படி ரசூல் வேறு நபி வேறுங்கிற மாதிரிலாம் பிரித்து என்ன பண்ணியிருக்காங்க, அதில் குறிப்பிட்டிருக்காங்க. ஆனால் இந்த ஹதீஸுகள் அனைத்துமே நம்பகமானவர்களுடைய வழியாக வரவில்லை. சரியா? எல்லாமே நம்பகமற்றவர்கள், பலகீனமானவர்கள் என அதிகமாக இட்டுக்கட்டக்கூடியவர்கள் வழியாகத்தான் வந்திருக்குங்கிறத அனைத்து அறிஞர்களும் ஒரே மாதிரியாக சொல்லக்கூடிய ஒரு செய்தி இது, நிராகரிக்கப்பட்ட ஒரு செய்தி.
அதனால் உலகம் படைக்கப்பட்டது முதல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை அனுப்பப்பட்ட மொத்த நபிமார்களின் எண்ணிக்கை ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் என்று பரவலாக ஆலிம்களால் சொற்புகள் சொற்பொழிவுகளில் கூறப்பட்டு வருகிறது. இதற்கு எந்தவித ஆதாரமும் இல்லை. நபிமார்களின் எண்ணிக்கை ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக முஸ்னத் அஹ்மது, தப்ரானி ஆகிய நூல்களில் ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த ஹதீஸ் என்ன, இது பலவீனமான ஹதீஸாகும். இதன் அறிவிப்பாளர் தொடரில் அலி பின் யசீத் அல் ஹானி என்பவர் இடம்பெறுகிறார். இவர் பலவீனமானவர் ஆவார் என்று குறிப்பிட்டிருக்காங்க. இதுபோல மற்றொரு ஹதீஸ் இப்னு ஹிப்பான் நூலில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதுவும் பலவீனமான ஹதீஸாகும். இதன் அறிவிப்பாளர் தொடரில் இப்ராஹிம் பின் ஹிசாம் அல் கசானி என்பவர் இடம்பெறுகிறார். இவர் பொய்யர் என்று சந்தேகப்பட்டவர் என்பதால் இதுவும் பலவீனமான ஹதீஸாகும். அல்லாஹ் ஏராளமான நபிமார்களை அருளியுள்ளான். அவர்களின் எண்ணிக்கை நமக்கு சொல்லப்படவில்லை என்பதே சரியான நம்பிக்கையாகும். இந்த எண்ணிக்கையை விட அதிகமாக அதிகமான நபிமார்களை அனுப்பப்பட்டிருந்தால் அவர்களை நாம் மறுத்த குற்றம் ஏற்பட்டு விட்டுரும். நம்ம ஒரு கணக்கை வச்சுக்கிட்டு இவ்வளவுதான், உதாரணத்துக்கு ஒரு லட்சம் நபிமார்கள் அனுப்பப்பட்டார்கள் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அதுக்கு மேலே அனுப்பியிருந்தாங்கன்னா, அல்ல அனுப்பியிருந்தாங்கன்னா அதை நம்ம மறுக்கக்கூடியவர்களாக ஆகிடும், பொய் சொல்கிறதா ஆகிடும். அல்லது அதுக்கு கீழே உதாரணத்துக்கு நான் ஒரு லட்சத்துக்கு கீழே ஏதாவது ஒரு நம்பர் நான் சொல்லி இவ்வளவு தான் அனுப்பப்பட்டாங்க அப்படின்னு சொன்னால் அதற்கு மேலதிகமான நபிமார்கள் எல்லாம் அனுப்பியிருந்தான்னா அதை நான் பொய் சொன்னவனாக மறுக்கப்பட்டவனாக ஆயிடுவோம். சரிதா? இது தேவையில்லாத வேலை. அல்லாஹ் அனுப்பப்பட்ட அனைத்து நபிமார்களையும் நாம் நம்பினோம். ஓகே, இது போதும் நமக்கு. பேர் குறிப்பிட்டு இவர் நபி, இவர் நபி, இவர் நபி, இத்தனை நம்பர் போட்டு இத்தனை நபி இப்படிலாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே. அதனால என்ன நன்மை? ஆனால் பயங்கர தீமை இருக்குது. கூடுதலாக அனுப்பியிருந்தா நம்ம குறைச்சி சொன்னோம்னா சில பேரை நம்ம நிராகரிச்சிட்டோம்னு அர்த்தமாயிடும். அல்லது கம்மியாக அனுப்பப்பட்டு நம்ம கூடுதலாக சொன்னோம்னா அதிகமாக சேர்த்த குற்றத்தில் ஆளாயிடும். இதை கவனத்தில் வைத்து நம்ம செய்யணும். அதை விட திருமறை குர்ஆன் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் என்ன சொல்கிறான்? இதுலேயே வசன அத்தியாயத்தை குறிக்காம விட்டேன். இதில் நூற்றி அறுபத்தி நாலாவது வசனத்தில் முகமதே இதற்கு முன் சில தூதர்களை, நூற்றி அறுபத்தி நாலு சரி ஓகே, முகமதே இதற்கு முன் சில தூதர்களின் வரலாற்றை உமக்கு கூறியுள்ளோம், சில தூதர்களின் வரலாற்றை நாம் உமக்கு கூறவில்லை. அல்லாஹ் மூசாவுடன் உண்மையாகவே பேசினான் என்று இந்த வசனத்தில் கூறி காட்டுறான். அப்போ ஒரு சிலருடைய தூதர்களை தான் அல்லாஹ் சொல்லியிருக்கான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த வேதத்தில் குர்ஆனில் பல நபிமார்களை பற்றி சொல்லலைங்கிறத அல்லாஹ் சொல்கிறான். மேலும் நாற்பதாவது அத்தியாயம் எழுபத்தி எட்டாவது வசனத்தில் உமக்கு முன் பல தூதர்களை அனுப்பினோம், அவர்களில் சிலரை பற்றி உமக்கு கூறப்பட்டிருக்கிறோம். சிலரை பற்றி தான் உங்களுக்கு சொல்லியிருக்கோம்.
என்ன பலரை பற்றி சொல்லவே இல்லை. அல்லாவின் அனுமதியின்படியே தவிர எந்த அற்புதத்தையும் கொண்டு வருவது எந்த தூதருக்கும் இல்லை. எனவே அல்லாவின் கட்டளை வரும்போது நியாயமாக தீர்ப்பளிக்கப்படும். அப்போது வீணர்கள் நஷ்டம் அடைந்து அடைவார்கள் என்பதை பற்றி அதில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். இப்போ இந்த வசனத்தில் என்ன, உமக்கு முன் பல தூதர்களை அனுப்பினோம், அதை நம்பினா போதும். அது எவ்வளவுங்கிற கணக்கு நமக்கு தெரியாது. அதை நம்ம தெரிஞ்சு காட்டி குற்றத்துக்கு ஆளாக மாட்டோம் அப்படிங்கிற ஒரு தெளிவை நம்ம இந்த இதில் புரிந்து கொள்வோம். அடுத்து மேலதிகமான இலக்கணங்களை பற்றி அடுத்தடுத்த காணொலியில் பார்ப்போம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உண்மையை உண்மையென குர்ஆனிலிருந்தும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸிலிருந்து மட்டும்தான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கு அப்பாற்பட்டு என்ன சொல்லப்பட்டிருக்கு, நிறையா சொல்லப்பட்டிருக்குது. மணிக்கணக்கில் உட்காந்துக்கிட்டு நான் வீடியோ போட்டுக்கிட்டு உட்காந்துருக்கலாம், அதெல்லாம் தேவையில்லை நமக்கு. என்ன கேள்விப்பட்டீங்களோ அதெல்லாம் தூக்கி பின்னாடி எரிஞ்சிட்டு, முதுகுக்கு பின்னாடி எரிஞ்சிட்டு அல்லாவும் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னது மட்டும்தான் மார்க்கங்கிறத தெளிவாக விளங்கி புரிந்து கொள்வோம். நபிமார்களை பொறுத்தவரையிலையும் இருபத்தைந்து நபிமார்களுடைய பெயர்கள் குறிப்பிட்டு இதில் சொல்லப்பட்டிருக்கு. அதில் ரெண்டு நபிமார்களுடைய ரெண்டு பேரை மட்டும் நபி தானா நபி இல்லையாங்கிறதுல கருத்து வேறுபாடு இருக்குது. ஏன்னா இதுதான் சொல்லப்பட்டிருக்கிற வரலாறு, உண்மையான வரலாறு. இதுக்கு அப்பாற்பட்டு என்ன நம்பர் போட்டு யார் சொன்னாலும் அதை கேட்காதீங்க. நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லா ஹைரா. தொடருவோம் இன்ஷா அல்லாஹ்.